வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி ராசி ஆடி மாத கன்னிராசி மாத பலன்கள் தான் ஆய்வு செய்திருக்கு. மாத கிரகங்களாக மாத துவக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் அவரே ஜீவனாதிபதி ரெண்டு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியுடன் உங்கள் உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியுடன் போய் சேர்ந்து இருப்பு சேர்ந்த லாபஸ்தானத்தில் இருப்பது லாபஸ்தானம் வலுப்பெறுகிறது. லாபஸ்தானத்தில் புதனாதிபதியும் புதன் சுக்கிரமும் ஏற்படுவது மிகவும் வந்து சிறப்பு. எனவே லாபங்கள் அதிகம். சிப்பன் சேர்மார்க்கு பங்கு சந்தை மூ மூத்த சகோதர உறவுகள் வந்து சிறப்பாக வந்து இருக்கும். உங்கள் ராசிநாதனே வந்து அவர் சூரியனுடனும் உங்கள் ராஜ யோகா ரெண்டு ஒன்பது கூட சேர்ந்திருக்கும். ராசிநாதன் வலுத்திருந்தாலே போதுங்க, மிக மிக சிறப்பு. எதையும் வா தாங்கக்கூடிய அந்த வலிமையை கொடுத்து விடுவார். ஆனால் ஆடி மாதம் மூணாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்திற்கு வந்து பயிற்சியானாலும் அவர் உங்கள் ராசியை ஒட்டி உங்கள் நண்பர் வீட்டில் தான் இருக்கார். இதே ராசிநாதிபதி ஜீவனாதிபதி பன்னெண்டில் மறையும் போது என்னத்தை கொடுப்பார்னா சற்று வியாபாரம் சற்று வந்து டல்லாக இருக்கும். ஆடி மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு ரெண்டாம் தேதி வரையும் நான் மூன்றாம் தேதி மந்தமாக பெரிய அளவு பாதிக்குமானதை பெரிய அளவு பாதிப்ப பாதிக்காது. என்ன ராசிநாதன் போய் ஜீவனாதிபதி ஆடி மாதம் மூணாம் தேதி பயிற்சி ஆவது கண்டிப்பாக வந்து வெளியூர் வெளிநாட்டாக பாஸ்போர்ட் வைத்தவர்களுக்கு விசா கிடைத்து நல்ல வேலை வந்து கிடைக்க போகிறது. நல்ல வேலை கிடைப்பது மிக மிக ஒரு சிறப்பு. உங்கள் ராசியிலே கேது, உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். உங்களுக்கே மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் வந்து மூணு எட்டு கூட ஒன்பதில் இருக்கிறார். ஒன்பதில் இருந்தால் அவர் ஐந்து எட்டு குடையுடன் குருவுடன் சேர்ந்து இருப்பது கண்டிப்பா வந்து தாப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த்தடியான பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். ஏன்னா பாக்கியாதிபதி சுகாதிபதி அட்டமாதிபதியுடன் சேர்ந்திருப்பது வண்டி வாகனத்தில் இரவு நேரத்தில் எடுப்பதை சற்று தவிர்க்கவும். தாப்பனாருக்கு சின்ன சின்ன செலவுகள், வைத்திய செலவுகள் கண்டிப்பாக வந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் ஆறாம் இடத்தில் சனி இருப்பார். உங்க ராஜயோகாதி ஐந்து ஆறு கூடிய ஆறில் இருப்பது நோய் நொடி பிரச்சனை வம்பு வழக்கு அனைத்தில் இருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஆனால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பொதுமக்கள் பப்ளிக் கண்டிப்பா அவர் சுபர் வீட்டில் தான் இருக்கிறார். இருந்தாலும் மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனையை வந்து கொடுப்பார். கூட்டுத்தொழில் நண்பர்கள் விஷயத்தில் வந்து சற்று கவனம் தேவை. நண்பர்கள் உறவை வந்து சற்று வைத்துக் கொள்வது, உறவை வந்து நல்லவனா கெட்டவனா பார்த்து பழகணும். நண்பர்களாலும் சின்ன சின்ன கெடுதல் வரக்கூடிய அமைப்பு இருக்குது.
மனைவிக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை, பெண்களால் சின்ன சின்ன பிரச்சனை, பெண்களால் அசிங்கம் அவமானப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. எது இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் வலுவா இருக்காருங்க. ராசிநாதன் வந்து மாத துவக்கத்திலேயே வந்து அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு செஞ்சாலும் சென்றாலும் அந்த பன்னெண்டாம் இடம் வந்து அவர் நண்பர் வீட்டில் வந்து இருக்கின்றார் என்ற விதிப்படி ராசிநாதன் மிகவும் வலுவாக இருக்கின்றார். எனவே வந்து எதையும் தாங்கக்கூடிய அந்த ஆற்றலை அவையும் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. குருமங்கள யோகம். அதே சமயத்தில் வந்து மூணு எட்டு கூட ஒன்பது குருவோடு சேர்ந்து தகப்பனாருக்கு சின்ன சின்ன விரைய செலவுகளை கொடுத்தாலும் கண்டிப்பா வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம், மறைமுக தன லாபம் இது அனைத்தையும் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கிறார். எனவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. குரு பகவான் சாதகமாக இருக்கிறார். அதே மாதிரி செவ்வாயும் வந்து பாகிஸ்தான் தான் குருவோடு சுபரோடு சேர்ந்து எட்டாம் அதிபதி வலுவாகத்தான் இருக்கிறது. உங்கள் ராசிநாதனே வந்து மிகவும் வலுவாக மூணு பத்து கூடிய சுக்கிரனுடனும் ரெண்டு ராசிநாதன் வந்து போகஸ்தானாதிபதியன் சூரியனுடன் ராசிக்கு தன பாக்கியாதி ராஜயோகாதிபுடன் சேர்ந்திருப்பது மிகவும் சிறப்பு. புதனாதித்ய யோகமும் மிகவும் சிறப்பாக வந்து இருக்கிறது. உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்திற்கு வந்து செல்றது பாக்கியஸ்தானம் வலுவா இருக்குது. ஆனா பாக்கியாதி பன்னெண்டில் போய் மறைகிறார். எனவே ஆடி மாசம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தகப்பனாருக்கு சின்ன சின்ன விரைச்சல்கள் வரும். அதே சமயத்தில் அவர் ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவது நல்ல வேலையானது. ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வேலையில் இருப்பவருக்கு பணிமாற்றம், ஹோம் லோனுக்காக அப்ரூவல் பண்றவருக்கு ஹோம் லோனு. ஏன்னா வந்து சுபகிரகம் போய் ஆறாம் இடத்தை பார்ப்பது கடன் வாங்கி அதன் மூலம் வந்து தொழில் விருத்தி, கடன் வாங்கி அதன் மூலம் ஒரு வளர்ச்சியை கண்ட தொழில் செய்து அதனிலும் வந்து சு நல்ல சுப கடனாக இருக்கும், ஆஸ்பத்திரி கடனாக இருக்காது. வீடு வாங்க வந்து கடன் கேட்டு அது அந்த லோன்லாம் வந்து ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆகும். அதே சமயத்தில் வந்து சின்ன சின்ன நோய் நொடி பிரச்சனை தகப்பனாருக்கு இருக்கும், உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், பெரிய அளவு பாதிப்பு இல்லை. ஏன்னா ராசிநாதன் வலுவாக இருக்கிறான்ற விதிப்படி இரண்டு சுபகிரகம் பன்னெண்டாம் இடத்தில் சென்று ஆறாம் இடத்தை பார்வை ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நான் வேலை இல்லை இருப்பவர்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, சம்பளத்துடன் உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன் இவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் மறைமுக எதிரிகளும் வந்து ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வந்து இருப்பார். ஏன்னா ஆறாம் பாகத்தை இரண்டு சுபகிரகம் பார்ப்பதால் ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. இதுதான் வந்து வேதிக் அஸ்ட்ராலஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி வச்சேன். அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து அந்த வீடியோ பதிவிட்டிருக்கேன். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, இன்னொன்று ரிசல்ட் நல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் தெரியும்.
கண்டிப்பாக நீங்கள் நினைப்பது போல் நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் என்று அனைவருக்கும் நன்றி.